சுமந்திட ஆசை. செம்மொழி தமிழை ஆட்சி மொழியாய் பார்த்து
உள்ள வர முடியாது, இங்கே இருங்க. அமைச்சர் ரிப்பன் வெட்டுவாரு, வெட்டோட நாங்க அந்த போறது.
நாட்டிலுள்ள வறுமைகளை போக்குகின்ற தலைவனவன், நாட்டிலுள்ள வறுமைகளை போக்குகின்ற தலைவனவன், ஊக்கமிகும் விவசாயம் வளர்க்கின்ற செல்வ மகன், நிலமில்லா ஏழையர்க்கு நிலமனையும் வழங்கியவன், நிலமில்லா ஏழையர்க்கு நிலமனையும் வழங்கியவன், கலையில்லம் பல கண்ட.
ஒரு நிமிஷம். இந்த பக்கம் திரும்புங்க சார். மேடம் இப்படி திரும்புங்க. ஒரு கிலோ சார். வாங்கணும் வந்துருங்க. அப்படி போயிருமா
sir? Collector sir, sir ஒருத்தர் நிக்க வைக்கலாம் கலெக்டர் சார்.
அப்படியே நில்லுமா, அப்படியே நில்லுமா, அப்படியே.
பிரபு சார்.
ஒன்றிய செயலாளர் அனைவருக்கும், இந்த நம் கட்சி நிர்வாகிக்கு அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இது போல ஒரு திட்டங்கள் எல்லாம் 10 வருஷத்துக்கு முன்னாடி தான் இதெல்லாம் நடந்திருக்கு. இது 10 வருஷம் நிகழ்ச்சிகள் கொண்டு வந்திருக்காங்க. அத்தனையும் வந்து நம்ம 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஒரு நிகழ்ச்சி, ஒரு நாளைக்கு 10 நிகழ்ச்சி வைப்பாரு. 10 நிகழ்ச்சியும் இதெல்லாம் வந்து
அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு வேலூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும், மாண்புமிகு அணைக்கட்டு சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள்,
நம் மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மற்றும் அணைக்கட்டு சட்டமன்ற உறுப்பினர்
மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் அவர்களே,
காவிரி இது அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை வந்து நீங்கள் கிடப்பில் போட்டீங்க, இப்போ செயல்படுத்தாமல் அந்த பணிகள் தடையாக இருக்குன்னு எதிர்கட்சி தலைவர் சொல்றாரு.
அதுதான் நேற்று அறிக்கை விட்டுக்கிறேன், நான் பார்க்கலையா? அதை படிக்க மாட்டீங்க. யாரும் ஒன்றும் தடைகளை போட முடியாது. அதுக்கு வேண்டிய இவங்க தான் எல்லாத்தையும் விட்டுட்டு அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க.
அகலமா போமா மைக்க.
சரவங்கா திட்டத்துலேயும் ஒரு ஏரிக்கு தண்ணி கொடுக்காம போயிட்டாங்க. நான் தான் எல்லாத்துக்கும் தண்ணி கொடுத்துருக்கேன். ஒரு பைப் பதிக்காட்டு போயிட்டாங்க. நாங்கள் தான் பைப் வச்சுருக்கோம். ஒரு அது இது ஒரு மிஷின் கூட புதைக்கல, நாங்கள் தான் மிஷின்லாம் கொண்டு பண்ணியிருக்கோம். அவர் பாவம் போகிற சொல்லிட்டு போயிட்டார்.
நேற்று பாலகிருஷ்ணன் கம்யூனிஸ்ட் தலைவர் சொல்றாரு, காவிரி குண்டாறு திட்டத்தை செயல்படுத்தாமல் விட்டுவிட்டார்கள் திமுக அப்படின்னு திருவாரூர்ல சொல்லியிருக்காரு சார்.
யார்
பாலகிருஷ்ணன் கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர், விவசாயிகளுக்கு பயன்படக்கூடிய காவிரி குண்டாறு திட்டத்தை செயல்படுத்தாமல் விட்டுவிட்டார்கள், அதை அரசு உடனடியாக செயல்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்றாரு.
என்ன சொல்றது?
அதை பற்றி என்ன சார்?
அவருக்கு என்ன திட்டம்னே தெரியாது. அவருக்கு காவேரி குண்டாறுன்னா உங்களுக்கு தீபகற்ப ஆறுகளெல்லாம் இணைக்கிறது ஒன்று. அதில் நம்ம காவேரியில் நமக்கு வந்து இன்னும் தண்ணி வந்து திட்டத்தில் நமக்கு வரல. இருந்தால் கூட நாம் வந்து காவேரியிலிருந்து குண்டாறு வரையிலையும் இணைக்கிற அந்த திட்டத்தை 4 பகுதிகளாக பிரித்து இப்போ ஃபஸ்ட்டு அந்த காவேரியில் மாயனூர்லேருந்து புதுக்கோட்டை வரலையும் நாங்கள் சென்று விட்டு கால்வா வெட்டிக்கிட்டு இருக்கோம். பாலகிருஷ்ணனுக்கு தெரியாது.
சார், இப்போ அந்த மாயனூர் கதவணை பிரச்சனையை அதை சரி செய்யலை, தண்ணி வீணாக போகுது அப்படின்னு சொல்கிறாங்களா சார்?
அதில் இல்லை, மாயனூரில் இது உங்களுக்கு முக்கொம்பில் அவங்க தான் பண்ணுது.
ஆமாம்
அது நான் வந்து ரிப்பேர் பண்ணி இப்போ ஓட்டுற அளவுக்கு வச்சுருக்கேன். அவங்க தான் செய்துட்டு போகிறது.
சார். முல்லை பெரியார் அணையில் வந்து 137 அடி நிரம்புறதுக்குள்ளவே தண்ணி திறந்துட்டாங்க, அதுவும் கேரளாவுக்கு திறந்துருக்காங்க அப்படின்னு சொல்லி ஓ பன்னீர்செல்வம் நீங்கள் சொல்லியிருக்காரு.
நீ முதல்ல வச்சுக்க சார். பிரளயம் ஏற்பட்ட மாதிரி தண்ணி வருது. 142 அடி தான் தண்ணி நிறுத்தலாம். ஆனால் அதுக்கு மேலே வருது. அவங்களும் பயப்படுறாங்க என்ன ஆகணுமோன்னு. அதனால் எங்களுக்கு அதை வச்சுக்கிட்டு அதுக்கு மேலே வர தண்ணியை இப்படி திருப்பி அவங்க பக்கம் விடுறோம், அவ்வளோதான். இப்போ 140 தண்ணி திருச்சா மிச்ச தண்ணி நாம் எடுக்கணும். நமக்கு எவ்வளோ தண்ணி எடுக்கணும், அப்பவும் தண்ணி வந்துடுது. அதனால் அதை விட்டுட்டோம் அவங்க பக்கம். அதுதான் அவங்க கேட்டாங்க விட்டோம்.
தமிழ்நாட்டில் புதியதாக மணல் குவாரி அமைக்க சுற்றுச்சூழல் துறை அனுமதி கொடுத்துருக்கு. எத்தனை குவாரி சார் கொடுத்துருக்காங்க?
இன்னும் இல்லை, அது கலெக்டர்கள் வரும் பார்த்து பேசி பிறகு தான் அவங்க எத்தனை கொடுக்குறாங்களோ அதை தான் நாம் செய்ய முடியும்.